Hi friends, welcome back to Budget Baseeth channel. இன்றைக்கி நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ராவல் கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த சம்மருக்கு குளிக்கிற மாதிரி சூப்பரான பிளேஸ் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கோயம்புத்தூர்லேருந்து ஒன் டே ட்ரிப்புக்கு கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணி பார்க்கலாம். கோயம்புத்தூர்லேருந்து இந்த இடம் எத்தனை கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டரில் தான் இருக்குது. மூணாருக்கு முன்னாடி தான் இந்த பிளேஸ் லொக்கேட் ஆயிருக்கு. ஒன் டே ட்ரிப்பில் நீங்கள் ஃபேமிலியோடும் போகலாம், ஃப்ரெண்ட்ஸோடும் போகலாம். ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த பிளேஸ். கண்டிப்பாக இந்த இட இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு செக் போஸ்ட் தாண்டணும். ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாடு பார்டர்லேருந்து தாண்டுவோம். அங்கே எந்த செக்கிங் இருக்காது, டிக்கெட் மட்டும் வாங்க சொல்லுவாங்க. அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கணும். டூ வீலர்ஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வரும். அந்த செக் போஸ்ட்டை தாண்டினதுக்கப்புறம் மலையூர்கிட்ட ஒரு செக் போஸ்ட் வரும். அங்கே எதுவுமே பே பண்ண தேவையில்லை. பட் உங்களோட லக்கேஜ் எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. வண்டி ப்ரூஃப் கரெக்டாக இருக்கா, வேறு ஏதாவது வச்சுருக்கீங்களாங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே அனுப்புவாங்க. நீங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணிங்கன்னா போகிற வழியில் நல்லா க்ரீனிஷாக சூப்பராகவே இருக்கும். ரோடு இப்போ நல்லாவே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. சூப்பராக இருந்துச்சு. ரைட் பண்ணுறதுக்கு செமையாக இருக்கும். நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து பைக்கில் போகிறது நல்லாயிருக்கும்னு நான் சொல்லுவேன். இந்த பிளேஸுக்கு வந்து நான் என்னோடய ஆக்டிவா வண்டியில் தான் போனேன். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் தான் கோயம்புத்தூர்லேருந்து இந்த பிளேஸுக்கு போகிறதுக்கு Lakkam waterfalls. இங்கே வந்து நான் வண்டியில் போகிறதுக்கு எவ்வளோ மணி நேரம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆனிச்சு. மேப்பில் வந்து த்ரீ ஹவர்ஸ் காட்டும், three and three and half hours காட்டும். ஃபோர் ஹவர்ஸ் இல்லை ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் நம்ம இந்த அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆயிடலாம். மேப்பில் வந்து அந்த இடத்த ரீச் ஆகிறதுக்கு மூன்றரை மணி நேரம் ஆகும்னா நம்ம ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கணும். ஏன்னா நம்ம வர வழியில் வண்டி எப்படி நிறுத்துவோம், டீ குடிப்போம், ரெஸ்ட் எடுப்போம். அதனால் ஒரு மணி நேரம் எப்படி லேட்டாக தான் ஆகும் இந்த மேப்பில் காட்டுற டயத்தை விட. நாங்கள் எப்போவுமே பிளான் பண்ணும்போது அந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவோம். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு நாலு ஹவர்ஸ் ஆகும்னு போட்டிருந்தா நாங்கள் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கணக்கு கணக்கு வைப்போம். எப்படி வண்டியை நிறுத்துவோம், நிறுத்தாமல் வண்டி ஓட்டவே முடியாது. அதுவும் ஆக்டிவாவில் போகிறதுனால வண்டியை நிறுத்தி தான் நாங்கள் போவோம். நிறுத்தி போய் அப்படியே நாங்கள் அந்த டெஸ்டினேஷனை போய் ரீச் ஆயாச்சு. போகிற வழியில் ரோட்டுக்கு முன்னாடியே இருக்கும் Lakkam waterfalls. லொக்கேஷனும் கரெக்டாக பர்ஃபெக்டாகவே காட்டும். உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வாங்குறாங்க. இங்கே வந்து ஜிபே தான், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் வாங்குவாங்க. கேஷ் கையில் வாங்கவே மாட்டாங்க. அதே மாதிரி நெட்ஒர்க்கு கிடைக்காது. ஏர்டெல்லாம் சுத்தமாக கிடைக்கல. என் ஃப்ரெண்டு வந்து ஜியோ வச்சுருந்தான், அவனுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் கிடச்சிட்டு இருந்துச்சு. பட் பேமெண்ட் பண்ணுற அளவுக்கு நெட்டு கிடைக்கவே இல்லை. அதனால் அங்கே ஒய்ஃபை இருக்கும். அந்த ஒய்ஃபை நாங்கள் கனெக்ட் பண்ணி பேமெண்ட் பண்ணிட்டோம். பேமெண்ட் பண்ணக்கப்புறம் டிக்கெட் தருவாங்க. அதை வாங்கிட்டு நம்ம மேலே போக வேண்டியதான் ஸ்டெப் வழியாக. இந்த ஸ்டெப் வழியாக தான் நாங்கள் போயிருந்தோம். அண்டு உள்ளே போனால் வேறு லெவலில் இருக்குது அந்த பிளேஸ். பார்க்கவே செமையாக இருந்துச்சு. உள்ளே போனோன்னு குளிக்கணும்னு தோணுச்சு. அண்டு முன்னாடியே ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வசதியெலாம் இருக்குது. அண்ட் ரெஸ்ட் ரூம் நீட்டாக தான் இருந்துச்சு. நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே உள்ள ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உள்ள கூழாங்கல்லாம் எடுத்து அதை அணை மாதிரி கட்டி தண்ணியில் இடத்துல ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ரெடி பண்ணுறாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக அவங்கள வந்து பாராட்டி ஆகணுங்க. இந்த மாதிரி அவங்க மெயின்டைன் பண்ணுறதுனால இந்த இடம் சேஃப் அண்ட் சேஃப்னு நான் சொல்லுவேன். கிட்ஸை கூட்டிகிட்டு வந்து குளிக்கலாம், ஃபேமிலியோடு வந்து குளிக்கலாம், பசங்களோட வந்து ஜாலியாக வைப் பண்ணலாம். நான் போய் பார்த்ததுல இந்த வாட்டர் ஃபால்ஸ் உண்மையாக நான் சேஃப்னு சொல்லுவேன். எல்லாம் கூழாங்கல்லாம் எடுத்து ஒரு பக்கம் அணையாட்டம் கட்டி நல்லா ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து தண்ணி அதிகமாக வந்தால் குளிக்க விட மாட்டாங்க. முன்னாடி உள்ள நீர்வீழ்ச்சியில் இங்கே ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கிற அந்த இடத்துல தான் குளிக்கணும். நாங்கள் போன நேரத்தில் அங்கே தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு உள்ளே குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. நாங்களும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அண்டு உள்ளே குளிக்கிற மாதிரி இருந்தாலும் சேஃபாக போய் குளிக்கணும். ஏன்னா பாறை நல்லாவே வழுக்கும். இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய வாட்டர் ஃபால்ஸ் போனால் நாங்கள் உள்ளே இறங்கி தைரியமாக குளித்தோம். பட் ஆழம் தெரியாமல் காலையே விடக்கூடாது. கொஞ்சம் ஆழம், கொஞ்சம் பாறைக்கு இடையில கேப்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து சேஃபாக தான் போனோம். நாங்கள் போய் சேஃபாக குளித்தோம். தண்ணி பார்த்தீங்கன்னா கிறிஸ்டன் கிளியராக இருந்துச்சு. அண்டு சரியான கூலிங்குங்க, செமையாக இருந்துச்சு. நாங்கள் நீங்கள் இந்த இடத்துக்குலாம் விசிட் பண்ண நினச்சிங்கன்னா ஒரு மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் சிக்ஸ் ஓ கிளாக்கே கிளம்பி வந்துடுங்க. அப்போ தான் வந்து க்ரௌடு இல்லாமல் இருக்கும். நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு five o'clock six o'clock கிளம்புனீங்கன்னா தான் இங்கே ஒரு பத்து மணிக்கு இல்லை பதினோரு மணிக்கு இந்த வாட்டர் ஃபால்ஸை வந்து ரீச் ஆக முடியும். அப்போ ஒரு எட்டரைக்கு தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஒரு ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் பத்து மணிக்கு வந்து ரீச் பண்ணிட்டீங்கன்னா அந்தளவுக்கு க்ரௌட் இருக்காது. அண்ட் இங்கே வந்து ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சூப்பர் சூப்பர் பிளேஸ்லாம் அந்த இடத்துல இருந்துச்சு. நாங்களும் இங்கே குளிச்சு முடிச்சுட்டு ஃபோட்டோலாம் எடுத்தோம். கொஞ்சம் டைமாக டைமாக கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. பட் குளிக்கிறதுக்கு சூப்பரான பிளேஸ்னு சொல்லுவேன். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். நிறைய டூரிஸ்ட் பிளேஸில் இந்த மாதிரி அழகான வாட்டர் ஃபால்ஸ்லாம் பார்க்கணுன்னா ட்ரெக்கிங் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். சில டைம் ஃபேமிலியோட போகிற போகவே முடியாத மாதிரி அந்த பிளேஸில் இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு முன்னாடியே இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அண்ட் குளிக்கவும் அலோவ் பண்ணுறாங்க. ஃபேமிலியோட ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்தளவுக்கு சேஃபான பிளேஸ்னே சொல்லுவேன். அண்ட் கிட்ஸோட கிட்ஸ் எல்லாம் கூடியவங்க பார்த்து சேஃபாக இருந்துக்குங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயோ ட்ரிப் போகலாம், கோயம்புத்தூர்லேருந்து ஒன் டே ட்ரிப் போகலான்னு பிளான் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த இந்த டயத்தில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பரான ஒரு ஹில்ஸ் ரைடு அண்ட் ஜாலியான வாட்டர் ஃபால்ஸில் வைப் பண்ணிட்டு போகலாம். கண்டிப்பாக அந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ட்ராவல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு ட்ராவல் கண்டென்ட்டில் சந்திக்கலாம். Bye bye, see you.